சாப்பாடு கிடைக்கும் சத்துணவு போடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்கூலுக்கு சேர்ந்த பின்னால அது என் வாழ்க்கையை கையில் வர்றதுக்கான காரணம் தந்தை பெரியார் என்பதை தெரியப்படுத்த விரும்புறேன் நடந்தே இருக்காது ஆண்டாண்டு காலமா இருக்கு எங்க தாத்தா கிடைக்காத படிப்பு எங்க அப்பா கிடைக்காத படிப்பு பெரியார் நடத்திய போராட்டம் மூலியமாகவும் அவர் உருவாக்க சூழல் இருக்குல்ல சமூக நீதி சார்ந்த ஒரு சூழல் இந்த காலத்தை ரெடி பண்ணார்ல அது மூலியமா மட்டும் தான் கிடைச்சது இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்லாம் வந்து விஸ்வகர்மா திட்டம்ன்ற பேர்ல செருப்பு தைக்கிறோட பையன் செருப்பு இல்ல செருப்பு தைக்கிற குருவோட சிஸ்டியன் செருப்பு தச்சாலும் கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல அதெல்லாம் வேணாம் நீ பட்டியலினமானவனா நீ ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் முதல் முறையாக ஒரு மாநில அரசு இலவசமாக ரோபோட்டிக்ஸ் பயிற்சி வழங்குறது தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்டா அவனுக்கு ஃப்ரீ சீட்டு நீ பட்டியலினை சேர்ந்த இளைஞரா உனக்கு இன்ஜினியரிங்ல காசே கிடையாது நீ ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் சேர்ந்த ஒரு பொண்ணா உனக்கு ஃபீஸே கிடையாது இத்தகைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கல்ல இந்த சிந்தனையை உருவாக்கி கொடுத்துருக்காங்கல்ல இந்த கட்டாயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல அதுதான் பெரியாரின் உரிமை கூறு அவர் இருக்கிறாரோ இல்லையோ அவட சிந்தனைகள் இந்த சமூக நீதி காலத்துக்கு சார்பா தான் இயங்க வைக்க முடியும் அது எந்த அரசு வந்தாலும்

ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைக்குரல் தந்தை பெரியார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஆனால் ஏன் வாழ்க்கையில் அவர் என்ன பாதிப்பை உண்டாக்குனாரு அந்த உரிமை குரல் எனக்கு என்ன கொடுத்தது அப்படின்றத சொல்கிற ஒரு பயனாளியா பயனாளியாக தான் நாங்கள் இருக்கிறேன் உங்களுக்கு வேற எந்த ஒரு இலக்கியத்தையோ புராணத்தையோ எதுவும் எடுத்துக்காட்ட விரும்பல எந்த புத்தகத்தை படித்தோம் அவர் சொன்னார் இவர் சொன்னார் சொல்ல விரும்பல எனக்கு என்ன மாற்றத்தை தந்தை பெரியார் கொடுத்தார் அதை தான் நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறேன் இப்போ வரவேற்புரை கொடுத்தாங்கல்ல கெனித்ராஜன் பூ சிஇஓ டிரான்சன் டைனமிக்ஸ் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஏ ஸ்பெஷலிஸ்டன்ட்டு கேட்க நல்லா இருக்குல்ல எனக்கு மகிழ்ச்சியா பெருமையா இருந்தது ஆனா இது ரொம்ப சாதாரணமா இங்கே கிடைச்சிடல இதுக்கு பின்னாடி பெரிய வரலாறு இருக்கு இந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பெருசாக மழைலாம் ஒன்றும் இல்லை நிறைய குடும்பங்கள் ஊரை விட்டு சென்னைக்கு ஓடி வந்தது அப்படி ஓடி வந்த ஒரு குடும்பம் தான் என்னோடது அஞ்சு வயசுல அப்பா தூக்கிட்டு வந்தாரு சென்னை யாரையுமே தெரியாது சொந்தக்காரங்க எதுவும் இல்லை அப்பாவுக்கு படிப்பறிவு இல்லை ஒண்ணுமே கிடையாது ஆனால் படிச்சிருக்கோமோ இல்லையோ நமக்கு எதனா சொந்தம் இருக்கோ இல்லையோ மூணு வேலை பசிக்கும்ல என்ன பண்ணுறது வேலை தேடி போனாங்க அப்பா ஒன்றும் வேலை கிடைக்கல ஒன்றும் படிச்சிருக்கணும் இல்லாது இந்த நகரில் வாழ்ந்த அனுபவமாக இருக்கணும் விவசாயியாக இருந்தவர் சென்னைக்கு வந்து என்ன பண்ணுவார் ஒன்றும் கிடைக்கல மூணு நாள் பார்த்தோம் வீட்டில் இருந்த அண்டா குண்டா சைனு மோதிரம் சைனு மோதிரம்னாக்கா அம்மா கூட அந்த கம்மலை தான் ரீசெண்டாக சொல்கிறேன் அவங்க தாலி வச்சு மூணு நாள் சமாளித்தோம் அடுத்த நாள் ஒன்றும் இல்லை நாலோ நாள் அப்பா வந்தாரு வேலை கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொன்னாரு என்ன வேலைலாம் தெரியாது எனக்கு வேலை கிடைச்சிருச்சு ஒரு வேலை சாப்பாடு கிடைக்கிது அடுத்து என்ன ஒன்னாவது சேர்க்கணும் அரசு பள்ளி இருக்குது எங்கள் அப்பாவுக்கு தெரியும் காசு இருக்கோ இல்லையோ பிள்ளையோ படிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு அரசு பள்ளியில் சேர்த்தாரு இதுக்கு இன்னொரு காரணம் ஒன்று இருக்கு ஸ்கூலுக்கு போனா மதியானம் சத்துணவு போடுவாங்க ஒருவேளை சாப்பாடு எங்க அப்பா சம்பாதிச்சிட்டாரு ரெண்டாவது வேலை சாப்பாட்டுக்கு அரசை நம்பினார் சத்துணவு திட்டம் என் பையன் ஸ்கூலுக்கு போனா அவனுக்கு ஒரு வேலை சாப்பாடு கன்ஃபார்ம் ஆயிடும் நம்ம ஒரு வேலை போட்டுருவோம் மூணாவது வேலை பாத்துக்கலாம் ஸோ சாப்பாடு கிடைக்கும் சத்துணவு போடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்கூலுக்கு சேர்ந்தேன் பின்னால அது என் வாழ்க்கையை மாத்துது ஒன்னாவது முடிச்சாச்சு ரெண்டாவது போறேன் நானும் என் ஃப்ரெண்டா ஸ்கூலுட்டு வந்துட்டு இருக்கோம் இங்க வியாசரப்பாடியில வந்து ஒரு அரசு பள்ளி அது ஸ்கூலுட்டு போது சைடில் ஒரு மனுஷன் வேலை செய்கிறாரு எனக்கு பார்த்தா எங்கள் அப்பா மாதிரியே இருக்காது ஆனால் உள்ளுக்குள்ளே வேண்டிக்கிறேன் அது நம்ம அப்பாவை இருந்துடக்கூடாது அப்படின்ட்டு அது என்ன வேலைன்னா வந்து ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுற வேலை அது என்னடா நம்ம அப்பா மாதிரியே இருக்காரே நம்ம அப்பா தானா அப்படின்னு டவுட்டு நேரடியாக திரும்ப பார்க்க முடியாது கடவுளை வேண்டேன் அது எங்கள் அப்பாவாக இருந்துடக்கூடாதுன்ட்டு ஆனால் அது எங்கள் அப்பா தான் கஷ்டமாக இருந்தது சரி அப்பா கூப்பிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா கூட ஃப்ரெண்டு இருக்கான்ல ஐயோ நாளை ஸ்கூலில் போய்ட்டு கிண்டல் பண்ணிவிடுவானே நம்மளை அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு அவமானம் அப்போது தெரியலை சின்ன பையன் நான் நானே அப்போது ரொம்ப அவமானமாக இருந்தது வீட்டுக்கு வந்துட்டேன் எங்கள் அப்பாக்கிட்ட அங்கே கூப்பிடலாம் எதுவுமே பண்ணல வீட்டுக்கு வந்துவிட்டேன் அப்பா எப்போவுமே வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்தால் செய்யிட்டேன் வீட்டில் ஒன்று உழைய மாட்டார் பின்னாடி போய் குளிச்சுட்டு தான் உழையவார் ஏன் இவ்வளோ டயர்டாக வராரு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க மாட்டார் வீருக்கு வெளியே போயிட்டாரோ நான் யோசிப்பேன் அன்னைக்கு தான் அதோட பதில் தெரிஞ்சது அன்னைக்கு கேட்குறேன் அப்பா கிட்டே இந்த மாதிரிப்பா உங்களை நாங்கள் பார்த்தேன் நீ அப்பா அந்த வேலைலாம் செய்கிற நான் தருக்குதுப்பா அப்படின்னு எங்கள் அப்பா ஒன்று தான் சொன்னார் அப்பா படிக்கலடா அந்த வேலை செஞ்சுட்டேன் நீ எப்படியாவது படிச்சிரு இந்த வேலையில் மாட்ட மாட்டேன் அப்படின்னார் அந்த ஒரு வார்த்தை தான் என் வாழ்க்கையே மாற்றிச்சு அதுலேருந்து எனக்கு படித்தா கலெக்ட்ராக முடியுமா இன்ஜினியர் ஆக முடியுமா எதுவுமே தெரியாது ஆனால் படித்தா எங்கள் அப்பா பற்ற வேலைக்கு நான் போக மாட்டேறதுன்னு மட்டும் எனக்கு தெரியும் ஸோ படிப்பு தான் காப்பாற்றுவதுன்னு தெரிஞ்சாச்சு உதவி பண்ண அரசு இருக்குது படிக்கிறேன் எயித் ஸ்டாண்டர்ட் போகும்போது நமக்கு அப்போ தான் இந்த ஃபிசிக்ஸை வந்து சப்ஜெக்ட் அறிமுகமாகும் மோட்டாரு பேட்ரி எல்லாம் நமக்கு சொம் அந்த பேட்டரியில் ஒரு மோட்டார் வச்சுன்னா சுத்த தான் செய்யும் நம்ம அதை பண்ணும்போது நமக்கே வந்து நம்ம சயின்டிஸ்ட் ஸ்டாடெண்ட் அப்படின்ற மாதிரி பெருமையாக இருக்கும் அப்போது நம்ம இதெல்லாம் கண்டுபிடிப்போமா அப்படின்னு ஒரு ஆசை சரி ஓகே அப்படியே முடிச்சாச்சு டுவல்த் டென்த் எக்ஸாம் எனக்குது எங்கள் ஸ்கூலில் நான் தான் ரெண்டாவது முடிப்பை நடத்தேன் லெவன்த்து சேர்கிறேன் லெவன்த்து என்ன சேரணும்னு தெரியலை எங்கள் ஆசை இட போனேன் சார் எனக்கு வந்து என்ன கண்டுபிடிக்கணும் என்ன சார் சேரணும்ட்டு நீ ஃபஸ்ட் குரூப் எடுத்துக்கோப்பா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வரும் இன்ஜினியரிங் போகலாம் அதை படித்தா நீ சயின்டிஸ்ட் ஆகலாம் அப்படின்னு சொன்னார் சேர்ந்தாச்சு லெவன்த்து டுவெல்த்து முடித்தாச்சு டுவெல்த்து முடிச்சுட்டு அடுத்து இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை எங்கள் வீட்டில் போய்ட்டு சொல்கிறேன் என்னப்பா படிக்க போகிறேன் அப்பா கேட்குறாருப்பா இன்ஜினியரிங் படிக்க போகிறப்பா அப்படின்னு எங்கள் அப்பா பலான்னு ஒன்று விட்டார் ஏன்டா மூணு வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருக்கேன் இன்ஜினியரிங் படிக்கிற வருஷம் ஒரு லட்ச ரூபா ஆகண்டா என்னடா பண்ணுவேன் அப்படின்னு இல்லைப்பா நீங்கள் இன்ஜினியரிங் தான்ப்பா படிக்கணும் அதெல்லாம் தெரியாது நீங்கள் எதனாவோ டிகிரியில் போய் சேர்ந்து படித்து முடித்து வேலைக்கு போக ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னார் அப்ளிகேஷன்லாம் எல்லாம் போட்டாங்க நான் இன்ஜினியரிங் மட்டும் தான் அப்ளிகேஷன் போட்டேன் வேறு எதுவுமே போடலை என் கூட படித்த பையன்லாம் போய் காலேஜ் சேர்ந்துட்டான் நான் மட்டும் சேரவே இல்லை அப்பா கேட்குறாங்க என்னடா நீ ஒன்றே சேரலையா அப்படின்ட்டு அப்பதான் சொல்கிறேன்ப்பா தான் அப்பா படிப்பா அப்படின்ட்டு செம்மடி ஏண்டா என்ன திம்மர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அடிச்சுட்டு நான் அழவே இல்லை எங்கள் அப்பா தான் அழுதார் இந்த மாதிரி இல்லைப்பா அப்பாவுக்கு வந்து உன்னை படிக்க வைக்கக்கூடாதுனு அர்த்தம் இல்லைப்பா அப்பா கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்னாரு இந்த மீன் டைம் நான் இப்போ எஜுகேஷன் ஓ அப்ளை பண்ணேன் நல்ல மார்க் எடுக்க லோன் எனக்கு சேங்க்ஷன் ஆயிடுச்சு அப்பா நீ கையெழுத்து போட்டு தான்ப்பா செக் கொடுப்போம் நாங்கள் அதுதான் பண்ணி கூப்பிட்டே சொல்கிறேன் சொல்லி அடுத்தாங்க பேங்க்கு கூப்பிட்டு போயிட்டேன் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று இருந்தது ரெண்டாயிரத்தி ஆறில் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த நுழைவு தேர்வு எடுத்து பண்ணாரு ரெண்டாயிரத்தி ஏழில் நுழைவுத் தேர்வுலாம் இல்லாமல் சேர்ந்தாங்க அது அடிப்படையில் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி எட்டில் எனக்கு பொறியியலுக்கான சீட்டு கிடச்சிது அப்போ எனக்கு இருந்த ரிசர்வேஷனில் என்னோடய டிபார்ட்மெண்ட்டில் இசி டிபார்ட்மெண்ட் சீட்டும் கிடைச்சிது ஸோ அந்த நுழையத்தை ஒரு ரத்து பண கலைஞருக்கு இந்த இடத்துல நான் நன்றி செலுத்திக்கிறேன் அது அது தான் என் வாழ்க்கையை மாற்றுச்சு அப்புறம் இன்ஜினியரிங் சேர்ந்தாச்சு நாலு வருஷம் படிக்கிறோம் படித்து ஒரு ரோபோட்டிக்ஸ் கம்பெனி யூஎஸ் பேஸ் கம்பெனியில் போய் சேர்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேசிய அளவில் ரெண்டாவது இடம் எடுக்கிறோம் ரோபோட்டிக்ஸ் உரையில் ரஷ்யாவுக்கு செலக்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உலக அளவில் ரஷ்யாவில் ஆறாவது இடம் எடுக்கிறோம் அன்றைய தேதி வரைக்கும் இந்தியா சார்பாக உலக அளவில் ஜெயிச்ச ஜெயித்த ஒரே ஆள் நம்ம மட்டும்தான் இருந்தோம் அப்புறம் அவார்டு வாங்கியாச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதெல்லாம் ரெக்கனேஷன் வந்தாச்சு பட் இந்த கண்டுபிடிப்புகள் எங்கே போய் சேருது இந்த சேட்டிலைட்டை டிசைன் பண்ணுறது இந்த விண்கல்ல உடைக்கிற ஆராய்ச்சிகளை பண்ணுறது இதெல்லாம் எங்கே போய் சேருது என்ன மாதிரி ஒருத்தனுக்கு இதனால என்ன லாபம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன் தந்தை பெரியார் முன்னே சொல்லியிருப்பார் வருங்காலங்களில் வந்து இழித்தொல்னு ஒன்று இருக்காது அறிவியல் வளருது தொழில்நுட்பம் வளருது அதனால இந்த சாக்கடை கிளீன் பண்ணுறது அபாயகரமான வேலைகளை செய்கிறது இது அத்தனைக்கும் மிஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை அப்போ உதிச்சுது இதெல்லாம் செய்ய முடியாத அறிவோ தொழில்நுட்பமோ பயனற்ற சொல்லி அன்னைக்கு அந்த வேலையை விட்டுட்டேன் அடுத்த மூணு வருஷம் மறுபடியும் படிச்சேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த மலைக்கொழி மரணங்கள் இருக்குல்ல அதை தடுக்கிற விஷவாயு கண்டுபிடிக்கிற கருவி என்னோட கண்டுபிடிப்பு அதை இலவசமா மக்களுக்கு கொடுத்துருக்கோம் அதுக்கப்புறம் பேப்பரெல்லாம் படிக்கும் ஏன்னா எதுல அத ஆரம்பிச்சுனாக்கா எனக்கு தெரிஞ்ச பர்ஸ்ட் அதானே எங்க அப்பா பார்த்த வேலை அதானே எங்க அப்பா லக்கிலி சேவ் ஆயிட்டாரு இன்னொருத்த இறந்துட்ட கூடாது அப்போ முதல் கட்டமாக என்ன பண்ணலாம் அட்லீஸ்ட் அவ்வளோ விஷாவம் இருக்காளேன்னு தெரிஞ்சுப்போம் இருந்தா நீ இறங்காத நீ சாக மாட்டேன் அந்த கழுவ கண்டுபிடிச்சி கொடுப்போம் அதை பண்ணும் அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆசிஃபான்ற ஒரு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை காஷ்மீர்ல ஆஹ் கொன்னுட்டாங்க அந்த பொண்ணோட அப்பா சொன்னாரு என் குழந்தை எல்லா இடத்துலயும் நான் தேடினேன் கோவில மட்டும் நான் பார்க்கல ஏன்னா கோவில தப்பு பண்ண மாட்டேன்னு நினைச்சேன் அப்படின்னாரு அவர் இஸ்லாமிய தந்தை ரொம்ப கஷ்டமா இருந்தது நமக்கு எப்பவுமே ரெண்டு தீர்வு இருக்கும் ஒரு தப்பு நடந்தா ஒரு அரச குற்றம் சொல்றது ஒன்று அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு ஒன்று நான் ரெண்டாவது வழி தான் சூஸ் பண்ணேன் இன்டர்நெட்டே இல்லாமல் ஒர்க் ஆகிற ஜிபிஎஸ் நம்மளோட கண்டுபிடிப்பு அதுவும் பொது வெளியில் பேட்டன் ஃப்ரீயாக கொடுத்துருக்கும் ரெண்டாயிரத்தி இருபது நமக்கு தான் பிரச்சனைகள் அடுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கமே நீட் எக்ஸாம் ஒன்று கொண்டு வந்தாங்க நான் சொன்னேன்ல இன்ஜினியரிங் நுழைவு தேர்ந்தா நான் ஆசை சேர்ந்துருக்க மாட்டேன்ட்டு மருத்துவத்தை தடுக்கிறதுக்கு அப்படியே சூழ்ச்சி பண்ணாங்க அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி யோசித்தேன் அடியில் கிளாரான்ட்டு ஒரு ரோபோ இப்போ அதுக்கு அவ்வளோன்னு பேர் வச்சிருக்கோம் அதனோட நீட்டோட சிலபஸ்லாம் ஃபீட் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலெலாம் கொண்டு போக ஆரம்பிச்சேன் அந்த பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ அந்த ரோபோட்டை பார்க்கறதுக்கு தினமும் ஸ்கூல் வர ஆரம்பிச்சாங்க ஸோ அந்த வகையில் நம்ம ஒரு கான்ட்ரிபியூஷன் இருந்தது அது மூணு பண்ணப்புற கொஞ்சம் ஃபேம் கிடச்சிது புகழ் கிடச்சிது கம்பெனியை உருவாக்கணும் ரோபோட்டிக்ஸ் சார்ந்து ஏஏஎஸ் சார்ந்து ஆராய்ச்சிகளை பண்ண ஆரம்பித்தோம் இப்போ ஒரு ரோபோட்டிக்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தோட சிஇஓவாக இருக்கிறேன் இந்த மாற்றம் இருக்குல்ல ஒரு மேனுவல் கேவஞ்சோட பையனா இருந்துட்டு இன்னைக்கு ரோபோட்டிக்ஸ் ஏட சிஇஓ அந்த நிற்கிறேன்ல இது பின்னாடி எனக்கு என்ன ஒரே பலம் அப்படின்னாக்கா என் புத்தகம் மட்டும்தான் வேற ஒண்ணுமே கிடையாது அந்த புத்தகம் இருக்குல்ல எங்க அப்பா கையில வரல என் கையில வந்தது அந்த புத்தகம் என் கையில வர்றதுக்கான காரணம் தந்தை பெரியார் என்பதை நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகிறேன் அவர் இல்லாமல் நடந்தே இருக்காது ஆண்டாண்டு காலமா இருக்கு எங்கள் தாத்தா கிடைக்காத படிப்பு எங்கள் அப்பா கடி கிடைக்காத படிப்பு பெரியார் நடத்திய போராட்டம் மூலியமாகவும் அவர் அந்த சூழல் இருக்குல்ல சமூக நீதி சார்ந்த ஒரு சூழல் இந்த காலத்தை ரெடி பண்ணார்ல அது மூலியமா மட்டும்தான் தான் எனக்கு கிடைச்சது கண்டிப்பா பாபா சாஹேப் அம்பேத்கர் சட்டங்களை கொண்டு வந்தாரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு அஹ் படிப்பதற்கான ரிசர்வேஷன் கொண்டு வந்தாரு எட்டு மணி நேர வேலை கொண்டு வந்தாரு பெண்களுக்கான சொத்து உரிமை எல்லாமே கொண்டு வந்தாரு ஆனா அதெல்லாம் அமல்படுத்துறதுக்கான அந்த களத்தை தயார் பண்ணது பாபா சாஹப் அம்பேத்கர் சட்டம் இந்தியா முழுமைக்கும் சேர்த்துதானே ஆனால் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மட்டும் அதை அமல்படுத்துறதுக்கான காலம் சிறப்பாக அமைஞ்சது இல்லை அதை அமைச்சு கொடுத்த தந்தை பெரியார் அதோட பயனாளியாக தான் நான் அங்கே நிற்கிறேன் அப்ப அந்த புத்தகத்தை கொண்டு வந்து சேர்த்த அந்த மனுஷனுக்கு நான் நன்றி சொல்லணும்ல அதுக்கான நன்றி அறிவிப்பு கூட்டமாக தான் இந்த நான் பயன்படுத்திக்கிறேன் தந்தை பெரியார் இப்படிப்பட்ட ஒரு அறிவியல் மனப்பான்மையையும் தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தணும் தொழில்நுட்பத்தால் என்னெல்லாம் தீர்வுகளை கொண்டு போய் சேர்க்க முடியணும் பகுத்தறிவு சிந்தனையை வளர்த்ததன் காரணமாக அதை எங்க அப்பா படிப்பறிவுலாம் இல்லை கேட்டிருக்கார் அப்போ ஓ பெரியார் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அவனை படிக்க வைக்கலாம் இந்த நோக்கம் என் மொத்த வாழ்க்கையுமே மாத்திருக்கு அப்போ ஒன்றுமே இல்லாமல் இடத்துல இருந்து வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்திருக்கிறது காரணம் புத்தகமாக இருக்கும் போது நீங்கள்லாம் என்னோட ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்கல்ல உங்க அப்பா அம்மா யாரும் வந்து மேனேஜ் கலந்து இருக்க மாட்டாங்க நினைக்கிறேன் அப்படி இருந்தாலும் தப்பு இல்லை இந்த கடன் நினச்சா கூட உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும் எனக்கு அப்போ படித்தப்போ சத்துணவு திட்டம் இருந்தது ஃப்ரீ புக்கு கொடுப்பாங்க கொடுத்துட்டு இருக்காங்க தமிழக அரசு படக்கழகத்தில் செப்பல் ஃப்ரீயாக கொடுப்பாங்க காசு கொடுப்பாங்க ரூபாய் பணம் எங்களுக்கான பணம் உதவி தொகையாக கொடுப்பாங்க ஆனால் இப்போ அரசு எங்கள் தமிழ் வழியில் படித்து காலையில் சேர்ந்தா தமிழ் புதுவன் திட்டத்தில் மாதம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது அடுத்து இல்லை நான் படித்து முடிச்சுட்டேன் வேலை கிடைக்கலனாக்கா நான் முதல் வரல உங்களுக்கு பயிற்சியை கொடுத்து வேலையும் கொடுக்குது இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்லாம் வந்து விஸ்வகர்மா திட்டம்ன்ற பேரில் செருப்பு தைக்கிறோட பையன் செருப்பு தைச்சாலோ இல்லை செருப்பு தைக்கிற குருவோட சிஷ்யன் செருப்பு தைச்சாலோ நான் காசு கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல அதெல்லாம் வேணா நீ பட்டியலின மாணவனா நீ ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் முதல் முறையாக ஒரு மாநில அரசு இலவசமாக ரோபோட்டிக்ஸ் பயிற்சி வழங்குறது தமிழ்நாட்டில் தான் தாட்கோ மூலியமாக இது மட்டும் இல்லை நீ ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்டாக உனக்கு ஃப்ரீ சீட்டு நீ பட்டியலினம் சேர்ந்த இளைஞராக உனக்கு இன்ஜினியரிங்கில் காசே கிடையாது நீங்கள் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் சேர்ந்த ஒரு பொண்ணா உனக்கு ஃபீஸே கிடையாது இத்தகைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கல்ல இந்த சிந்தனையை உருவாக்கி கொடுத்துருக்காங்கல்ல அந்த கட்டாயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல அதுதான் பெரியாரின் உரிமை கூறல் அவர் இருக்கிறாரோ இல்லையோ அவட சிந்தனைகள் இந்த சமூக நீதி காலத்துக்கு சார்பாக மட்டும்தான் இயங்க வைக்க முடியும் அது எந்த அரசு வந்தாலும் பெரியாரோட சிந்தனையை புறக்கணிச்சு இயங்க வைக்க முடியாதுன்னு ஒரு கட்டாயத்தை உருவாக்கினார்ல இதுதான் அவட உரிமை குரல் அந்த குரல் என்ன மாதிரி பல பேரோட வாழ்க்கையை மாத்திருக்கு படிப்பு மூலியமாக உங்ககிட்டயும் அந்த இது இருக்கு நீங்களும் உங்க வாழ்க்கையை மாத்தலாம் ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து நீங்க சொல்வீங்க நானும் படிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் நிறைய பெண் பிள்ளைகள்லாம் வந்திருக்கீங்க நீங்க சொல்லும் போது நம்ப மாட்டான் இல்ல அதே மாரி பெரியார் சொல்லியிருக்காரு பெண்களை முன்னேற சொல்லியிருக்காரு படிக்க சொல்லியிருக்காரு வீட்டை விட்டி வெளியே வர சொல்லியிருக்காரு சாதிச்சிடும்னு சொல்லும்போது கூட இருக்கும் சொல்லுவான் பொம்பளை பொண்ணு இவ்வளவு பேசு பத்தியா அப்படின்ட்டு ஆனா அதே நீங்க ஜெயிச்ச அப்புறம் யார் உங்களை திம்ரா பேசுறேன்னு சொன்னானோ அவனே அப்பவே தெரியும் அந்த பொண்ணு ரொம்ப தன்னம்பிக்கா பேச்சுன்னு சொல்லுவான் நீங்க சொன்ன அதே வார்த்தை திமர்ல இருந்து தன்னம்பிக்கா மாறுறதுக்கு நீங்க ஒரு வெற்றியை மட்டும் பெருசா தரணும் ஆனா என்ன விஷயம்னா முதல் வெற்றியை உலகம் லக்கா தான் பார்க்கும் ஸோ ரெண்டாவது வெற்றியை கொடுங்க உங்க திறமையா பார்க்கும் ஹார்ட் ஒர்க்கா பார்க்கும் வெற்றி பெற்றுகிட்டே இருங்க உலகத்தையே ஜெயிச்சிடலாம் நான் வெற்றி பெற்ற அப்படி உலகத்தை ஜெயிக்கிறது எப்படி ஒரு சும்மா மைக்ல பேசிட்டு போறாரா நெவர் உங்களுக்கு ரஜினிகாந்த் தெரியுமா அவர் என்னன்னு சொல்றீங்க சூப்பர் ஸ்டார் சச்சினா கார்ட் ஆஃப் விக்கர்ஸ் சொல்றீங்க மார்க் ஜக உங்களுக்கு பிடிக்கும் வேற யாரை பிடிக்கும் மில்கேட்ஸை பிடிக்கும் தளபதியை பிடிக்கும் எஸ் வெரி குட் இவங்க எல்லாரையும் பிடிக்குதுல்ல இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எதனா பண்ணியிருக்காங்களா தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு அவங்க எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க இருந்தாலும் நீங்களும் அவங்கள கொண்டாடுறீங்கல்ல எதோட காரணம் அவங்களோட துறையில அவங்க செய்த சாதனைகள் அவங்கள கொண்டாட வைக்குது ரஜினிகாந்தோட துறை என்ன நடிப்பு அந்த துறையில பெஸ்டா வர்றதுக்கு என்னென்ன பண்ணமோ அதை பண்ணாரு அந்த துறையில அவரோட ஜூனியர்ஸ் அவரை மதிக்க ஆரம்பிச்சாங்க ஜூனியர்ஸ் வீட்டில் வேலை பார்க்கறவங்க அவங்க டிரைவர்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவரை சூப்பர் ஸ்டாரை ஏத்துக்கிட்டாங்க சச்சின் டெண்டுல்கர் அவரோட துறை என்ன கிரிக்கெட் சிறந்து விளங்கினார் ஜூனியர் பிளேயர்ஸ் அவரை மதிச்சாங்க ஜூனியர் பிளேயர்ஸோட வீட்டில் இருக்கவங்க மதித்தாங்க அவர் காட் ஆஃப் கிரிக்கெட்டா மாறிட்டார் அப்போ அவங்க அவங்க சிறந்து விளங்கினாலே அவங்க இந்த ஒட்டுமொத்த வளர்ச்சி ஆண்ட முடியும் இப்போ உங்களோட துறை என்ன எஜுகேஷன் படிக்கிறது அப்ப அந்த துறையில நீங்க சிறந்து விளங்கி என் துறையில தான்டா கிங்கு குயின் அப்படின்னு உக்காந்தீங்கன்னாக்கா நீங்களும் இந்த உலகத்தை ஆள முடியும் உலகத்தை ஆடுறன்றது இருக்கிற எழுநூத்தி முப்பது கோடி மக்கள்கிட்டையும் போயிட்டு சண்டை போட்டு ஜெயிக்கிறதுலாம் கிடையாது உங்களோட துறையில் நீங்கள் சிறந்து விளங்கினாலே இந்த உலகத்தை ஆள முடியும் அதுக்கான அத்தனை நல்வாய்ப்புகளும் நம்மோட அரசு மூலியமாக நமக்கு கிடைச்சிருக்கு அதை பயன்படுத்திக்கோங்க இந்த திராவிட மண்ணில் தந்தை பெரியாரோட கருத்துக்களோட எதிரொலிப்பாக செயல்படுற இந்த அரசோட திட்டங்களை பயன்படுத்தி ஒரு திட்டத்தை பயன்படுத்த நானே இந்த அளவுக்கு வந்திருக்கேன் உங்களுக்கு எவ்வளோ திட்டங்கள் இருக்குது பயன்படுத்தி மேலே வாங்க தந்தை பெரியார் வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க தமிழ் வாழ்க நன்றி தி பெஸ்ட்